வணக்கம். Sathya Shiva Craftsல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 2 ரோல் கூடைங்க தான் பார்க்க போகிறோம். 2 ரோல் கூடைங்களில் என்ன கலரில் என்ன டிசைனில் மேக் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கூடைங்க எல்லாமே வந்து எனக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குறதுக்காண்டி வாங்கியிருக்காங்க. நான் அந்த கூடை எப்படி மேக் பண்ணியிருக்கேன், இந்த கூடை மேக் பண்ணுறதுக்கு எனக்கு எவ்வளோ ரோல் ஒயர் ஆனது எல்லாமே வந்து நான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கூடை வந்து 2 கட்டு கூடைங்க. ஆரஞ்சு கலர் ஃபுல்லாகவே நம்ம ஃபேண்டா, அதாவது செந்தூர கலர் சொல்லுவோம் இல்லையா, செந்தூர ஆரஞ்சு சொல்லுவோம்ல, அந்த ஆரஞ்சில் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே ப்ளைனாக போட்டு ஸ்வஸ்திக் டிசைன் போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி வந்து ஒரு ரோலில் ஸ்வஸ்திக் வச்ச டிசைன்ஸ் கூட எல்லாம் வந்து நான் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அது வேணுங்கிறவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது வந்து பூஜை கூடையை யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து ரிட்டன் கிஃப்ட், அதை விட பெரிய கூடை, பெரியவங்களுக்கு லஞ்ச் கொண்டு போகலாம், மார்க்கெட்டுக்கெல்லாம் கொண்டு போகலாம், அந்த மாதிரி கூட. இந்த கூடைங்க எல்லாத்துக்குமே வந்து சேம் மெஷர்மெண்ட் தாங்க. எவ்வளோதுன்னா 6.75 அடியில் 24 ஒயர் எடுத்திருக்கேன். சரிங்களா? 6.75 அடியில் 24 ஒயர், பேஸ் வந்து 9 வச்சுருக்கேங்க. ஹைட் வந்து 23 வச்சு 1 வந்து மடக்கி விட்டுருக்கேன். கூட பாருங்கள், உள்ள பாருங்கள் எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. குச்சி சொருவி குமிழ் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த கூடைங்க எல்லாமே வந்து இன்றைக்கி டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ அதனால தான் அதை காமிக்கிறேன். நடுவில் வந்து ஸ்வஸ்திக் டிசைன்ஸ். இந்த டிசைன் போடுறதுக்கு வந்து 5 அடியில் ஒரு ஒயர் கட் பண்ணிக்கோங்க போதும். நான் ஒரு ஒயர்லேயே தான் ஃபுல்லாகவே டிசைன் போட்டிருக்கேன். உள்ள பாருங்கள் தெரியும். நான் அதிகமாக வந்து ஒயர் இன்சர்ட் பண்ணியிருக்கவே மாட்டேங்க. ஃபஸ்ட்டு 2 கார்னர் முதல்ல ஸ்டார்ட் பண்ணும் போது உள்ள ஒயர் கீழே இருக்குது, மேலே முடிக்கும் போது உள்ள ஒயர் மேலே இருக்குது, அவ்வளோதான். ஒரு ஒயர் யூஸ் பண்ணி தான் நான் வந்து இந்த ஸ்வஸ்திக் டிசைன் வந்து மேக் பண்ணியிருக்கேன். கூட எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குது பாருங்கள். கடைக்கு வேணும் அப்படின்னாலும் வந்து எனக்கு வந்து contact பண்ணுங்க. இதுக்கு அதுக்கப்புறம் இது வந்து முறுக்கு கைப்பிடி போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கைப்பிடி வந்து முறுக்கு கைப்பிடி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கைப்பிடி வந்து மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து டிசைன் போட்டு டிசைன் பேஸ்கெட்லேயே வந்து இது வந்து ஃபுல்லாகவே ப்ளைனாக ரோஸ் கலர் போட்டு இங்கே ரிட்டன் கிஃப்ட்டுக்குங்கிறதுனால தான் 2 ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். சும்மா நான் லைன் மாதிரி ஒரு ஒயிட் கலர் ஒயரை யூஸ் பண்ணி லைன் மாதிரி போட்டு பூ டிசைன் கொடுத்துருக்கேங்க. முன்னாடியும் பின்னாடி வந்து பூ டிசைன் கொடுத்துருக்கேன். அந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து இது வந்து ரோஸ் வித் ப்ளூ, நம்ம கட்டம் இருக்கு இல்லையா, செக்குடு பேட்டர்ன் சொல்லுவோம்ல, ஆல்ரெடி நான் செக்குடு பேட்டர்னில் கூட எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்கள் 2 ரோல் கூடங்க நிறைய டிசைன்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து ஸ்க்ரீனில், அதாவது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஒயர் கூட போட்டு சேல்ஸ் பண்ணுறவங்க இல்லைன்னா வந்து கடைங்களுக்கு வேணுங்கிறவங்க எல்லாமே வந்து உங்களுக்கு எப்படி டிசைனோ அது மாதிரி வந்து நான் மேக் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க. இது வந்து dark red with ink blue அந்த கலரில் வந்து மேக் பண்ணியிருக்கேன். 5க்கு 5 கட்டம் இருக்கு இல்லையா. பேஸ் வந்து 24, அதாவது லென்த்து 24, பேஸ் வந்து 9 தான். எல்லா கூடைங்களுக்குமே சமம் தாங்க. அதில் வந்து உள்ற பாருங்க எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. இது ஒரு பேட்டர்ன், செக்குடு பேட்டர்னில் போட்டிருக்கேன். 2 ஒயர் உருட்டு கைப்பிடி தான் போட்டிருக்கேன். கைப்பிடிக்கு எல்லாத்துக்குமே வந்து இன்னர் ஒயர் கொடுத்துருக்கேங்க. கைப்பிடியோட மெஷர்மெண்ட் இது டோட்டல் எல்லா கூடைக்குமே ஒரே மாதிரி தான் மெஷர்மெண்ட் போட்டிருக்கேன். ஸோ அதனால் வீடியோட கடைசியில் ஹேண்டில் மெஷர்மெண்ட் சொல்கிறேன். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே இருங்க.
அடுத்து வந்து பர்பிள் வித் ஒயிட் நம்ம வரி கூடை இருக்கு இல்லையா, இந்த கூடை வந்து பேக் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம ஒரு ஹேண்ட்பேக் மாடலில் கொண்டு போகிறதுக்கு, அல்லது இதே பேட்டர்னில் சிவன் கண்ணிலலாம் வந்து இந்த பேகு சூப்பராக இருக்கும். நம்ம அழகாக ரொம்ப நல்லா லுக்காக இருக்குங்க, ஹேண்ட்பேக் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி கூட வரி கூட பர்பிள் வித் ஒயிட்டில் போட்டிருக்கேன். ஃபுல்லாகவே ரன்னிங் ஒயர் வந்து ஒயிட்டு தாங்க. கூட பாருங்கள், கீழே வந்து பர்பிள் கலர் தெரியும். நம்ம அடி போடுறது, அதாவது ஒயர் கட் பண்ணி அடி போடுறது எல்லாமே பர்பிள் தான். ஃபுல்லாக ரன்னிங் ஒயர் மட்டும் ஒயிட் எடுத்துக்குவேன். ஃபுல்லாக 22 லைன் போடுறதுக்கு ஒயிட் எடுத்திருக்கேன். மேலே ஒரு லைன் வந்து பர்பிள் போட்டிருக்கேன். உள்ளே வந்து ஒயர் இன்சர்ட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ ஏணிப்படி முடிச்சு தெரியுது பார்த்தீங்களா? இதுக்கு வந்து 2 ஒயர் உருட்டு கைப்பிடி தான். இந்த கூடைங்களுக்கு 2 ரோல் கூடைங்களுக்கு வந்து உள்ளார இன்னர் ஒயர் வந்து நான் 3 வச்சுருக்கேங்க. 4 வேணும்னாலும் வச்சுக்கோங்க. அவங்கவுங்களோட ஒயரை பொறுத்து தாங்க இன்னர் ஒயர் எடுக்கிறது. நான் இதுக்கு இன்னர் ஒயர் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா 3.75 அடியில் இன்னர் ஒயர் எடுத்துக்குவேன். 3.75 அடியில் எடுத்துக்கிட்டு அவுட்டர் ஒயர் வந்து 8.5 அடி எடுத்துக்குவேங்க. 8.5 அடி 2 ஒயர் எடுத்துக்கிட்டு நான் அந்த கூடையை வந்து கைப்பிடி எல்லாமே போடுவேன். இந்த கூடைங்க எல்லாம் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. உங்களுக்கு இது மாதிரி கூடைங்கெல்லாம் வேணும் அப்படின்னா எனக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வந்து contact பண்ணுங்க. என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.